வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை ரொம்ப அழகாக புரிந்து கொண்டு வாழக்கூடிய மகர ராசி அன்பர்களே, சத்தியத்தின் வாழ்வு கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படிங்கிற நம்பிக்கை கொண்டவர்கள், தர்மத்தின் மீது நம்பிக்கை வைத்தவர்கள், இதிகாசங்கள் புராணங்கள் மீது தன் பார்வையை செலுத்தியவர்கள், பயந்தவர்கள். பயந்தவர்கள்னா நீங்கள் ஒன்று தப்பானத்துக்கு பயந்தவர்கள் இல்லை, தப்பு பண்ணக்கூடாதுன்னு பயந்தவர்கள். இதுதான் பெரிய விஷயம். சில பேர் பயங்கிறதே இல்லைன்னுவான், ஆனால் தப்பை மட்டும் நல்லா தரமாக பண்ணுவான். அப்படிலாம் எண்ணம் சிறிய அளவு கூட வராது. மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் பார்த்துட்டாங்கன்னா அந்த கஷ்டத்தை திருப்பி வராமல் என்ன பண்ணணும்னு நினைப்பீங்க. நீங்கள் ஒரு ஃபீல் பண்ணிட்டீங்க, ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, ஒருத்தவங்க முன்னாடி தண்டனை அனுபவிச்சிட்டிங்கன்னா திருப்பி அதை அனுபவிக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணுவீங்க. நடந்த விஷயம் திரும்பி நடக்கிறதுக்கு மனுஷனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, மிருகமாக இருந்தால் போதும். மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் உள்ள ஒரே வித்தியாசம் என்னென்னா, நடந்தது மீண்டும் நடக்காமல் பார்த்துக்கிறதுக்கு தான் மனுஷங்கிற ஒரு பொருள், பதவி. இப்படிப்பட்ட பதவியில் இருக்கக்கூடிய நம்ம திறமைகளை இந்த உலகத்திற்கு வாய்ப்புகள் இந்த உலகம் தரப்போகுது. அந்த திறமைகளை உங்கள்கிட்ட ஒரு திறமை இருந்ததுன்னா அந்த உலகம் பல வாய்ப்புகளை கொடுக்க போகுதுங்கிற ஒரு சூத்திரத்தை தெரிஞ்சுக்கிற அற்புதமான நேரம். அன்பான மகர ராசிக்கு இந்த வருஷத்துடைய துவக்கம் சனி பகவான் ஏழரை சனியிலிருந்து முழுமையாக விலகி உங்களுக்கு மூணாம் இடத்திலே அவருடைய பலத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களை பணத்திலையும் பலத்திலையும் பெருமைப்படுத்த போகிறார். இப்படி ஒரு அற்புதமான இந்த காலகட்டம்லாம் நடக்கிற இந்த நேரத்தை எப்படி நம்ம பயன்படுத்தினா இன்னும் எப்படி வெற்றி பெறலாம்? எஸ், அதை பற்றி தான் பேச போகிறோம். சில சூட்சமங்களை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஒரு 6 விஷயங்கள். அதில் முதல் விஷயம் என்னன்னு பார்க்கலாமா? தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. ஒரு மனுஷனுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு வாய்ப்பு வருதுன்னா அவன் திறமை இருந்தால் தான் வாய்ப்பு வரும். அவன்கிட்ட ஏதோ ஒரு ப்ளஸ் இருக்கணும். ஒரு 100 பேரை நிப்பாட்டுறோம், 100 பேருக்கும் தனித்தனி ப்ளஸ் இருந்தால் தான் தனித்தனியாக அது மற்றவங்களுக்கு மைண்டில் போய் அட்டாக் ஆகி அவனை இழுப்பாங்க. எந்த ப்ளஸ்ஸும் இல்லை சார், சாதாரண மனுஷனாக இருக்கான் சார் அப்படின்னா எப்போ தான் நம்ம ஜொலிக்கிறது? அப்போ நம்மக்கிட்ட என்ன ப்ளஸ் இருக்குன்னு முதல்ல நம்ம ஜாதகத்தை ஆராயணும். உங்கள்கிட்ட இருக்கிற ப்ளஸ்ஸை நீங்கள் தான் தெரிஞ்சிக்க முடியும். தெரிஞ்சுக்கிட்டு ஒரு அஸ்ட்ராலஜை பார்த்து என்கிட்ட இருக்கிற அந்த ப்ளஸ்ஸு செயல்படுத்த முடியுமா, அதுக்கு இந்த நேரம் கரெக்டா தப்பா தெரிஞ்சுக்கிட்டு அதை பயணத்தை மேற்கொண்டால் மகரம் ஜொலிக்கலாம்.
பிளான் போடணும் சுவாமி, கணக்கு போடணும் சுவாமி. நம்ம கணக்கு தப்பாகாது. கடவுள் போடுற கணக்கும் மனுஷன் போடுற கணக்கும் ஒன்று தான். ஆனால் மனுஷன் கணக்கை மாற்றிடுறான், கடவுள் மாற்ற மாட்டார், அப்படியே வச்சுக்கிறார். நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ரூட்டை போடுறோம், கரெக்டாக தான் ரூட்டு போடுறோம். கொஞ்சம் தூரத்தில் என்ன பண்ணுறோம், கொஞ்சம் வேறு மாதிரி இன்னொருத்தனை பார்த்தேன், இம்ப்ரெஸ் ஆகிட்டேன், அவர் இதில் தான் வெற்றி அடைஞ்சிருக்காரு, நம்ம அந்த வழியை பிடிப்போம் சார். அதில் அவர் வெற்றி அடைஞ்சிருக்காரு, அவருடைய தனிப்பட்ட விஷயம். எல்லாரை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளை பார்த்து எப்போ தான் நம்ம இம்ப்ரெஸ் ஆகிறது? அப்போ மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் தன்னை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிறதுக்கான நேரம். உங்ககிட்டயே திறமை இருக்கு ராஜா, உன்கிட்டயே வாய்ப்பு இருக்குது. அப்போ உங்கள் திறமையை நீங்கள் வெளி உலகத்துக்கு கொடுக்க போகிறீங்க, ஆண்டவன் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறான். இதுதான் இந்த நேரம் ரொம்ப முக்கியம். இந்த தோல்வியை கண்டு பயப்படாதீங்க. இது வரைக்கும் எத்தனை தோல்வி பார்த்துருக்கீங்க? எல்லாம் அப்படியே ஒரு லிஸ்ட்டு போட்டு வைங்க, அதை அப்படியே டெலிட் அப்படின்னு அழுத்தி முடிஞ்சு போச்சு. உடனே லிஸ்ட்டெல்லாம் போட்டு படிக்கலாம் சொல்லுவேன்னு நினச்சிங்களா? அதெல்லாம் வேணாம். தோல்வின்னு வந்துருச்சு, அப்புறம் எதுக்கு அதை போய்ட்டு படிச்சுக்கிட்டு? டெலிட். எந்த தோல்வி அடைஞ்சோமோ அதை திருப்பி வரக்கூடாது, அவ்வளோதான். அதான் வெற்றி ஸ்டார்ட். எதனால தோல்வி அடைஞ்சோமோ அது திருப்பி நடக்கக்கூடாது, அதான் வெற்றியுடைய ஆரம்பம். இதை இந்த வருஷத்தில் முதல்ல மனசில் பதிவு பண்ணுங்க. முதல்ல நம்மளுடைய குறை, நம்மக்கிட்ட ஒரு குறை இருக்கும், அதை முதல்ல சரிப்படுத்துறது தான் இந்த வருஷத்தோடைய ஃபஸ்ட்டு பிளானே மகரத்திற்கு. நான் இந்த நம்பிக்கை வச்சேன் சார், பாழா போன அந்த மனுஷன்ட்ட நம்பிக்கை வச்சேன் பாருங்க, அது என்னோட முதல் குறை. நம்பிக்கை முதல்ல எடுத்துரு. யார் மீது நம்பிக்கை வச்சிங்களோ அவன் மேலே உள்ள நம்பிக்கை எடுங்க. யாரை ரொம்ப ஆசைப்பட்டீங்களோ அதை எதுனா உங்களுக்கு எங்கே கஷ்டம், உன்னோட தன் குறையை யார் குணப்படுத்துகிறாங்களோ அவங்க தான் மிக மேன்மையானவர்களாக மாறுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள்கிட்ட என்ன குறை இருக்கோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை உடனடியாக டெலிட் பண்ணிடுங்க. ஓயாமல் உழைக்கிறீங்கன்னா வெற்றி கண்டிப்பாக உண்டு. அப்படின்னா என்ன, தூங்குற நேரத்தில் தூங்கணும், சாப்பிட்ற நேரத்தில் சாப்பிட்ணும், நம்ம வந்து நம்மளோட உடல் சுத்தம் பண்ணுற நேரத்தில் உடல் சுத்தம் பண்ணிக்கணும், அப்புறமும் உழைக்கிற நேரத்தில் உழைக்கணும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அடிக்கக்கூடாது, ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சில பேர் பார்த்தீங்கன்னா தூங்குற நேரத்தில் உழைச்சின்னு இருப்பான். இது வந்து தூங்குற நேரம் நாங்கள் நைட் ஷிஃப்ட் சார் அப்படின்வாங்க. அது கிடையாது. தூங்குறதுக்குன்னு ஒரு டைம் கொடுத்துடணும். நீங்கள் நைட் ஷிஃப்ட் போங்க, தப்பே இல்லை. தூங்குறதுக்கு ஒரு நேரத்தை கொடுங்க, அவ்வளோதான். நீங்கள் இப்போ வந்து தூங்குறதுக்கு ஒரு 8 ஹவர்ஸ், அதில் 6 ஹவர்ஸ் தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். குறைந்தது 4 மணி நேரம் ஒரு உடம்பு ரெஸ்ட் எடுத்து தான் ஆகணும். அது எடுக்கலைன்னா பல வியாதிகளை உண்டு பண்ணும். 4லிருந்து 6 மணி நேரம் உறக்கம் அவசியம். 8 மணி நேரம் உறங்கினா ரொம்ப சந்தோஷம். கடுமையான உழைப்பாளி 8 மணி நேரம் உறங்குவோம், அதுக்குள்ளே அவனை எழுப்பக்கூடாது. அப்போ அதனால் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி சில பேருடைய கஷ்டத்தில் சில பேர் சிரிப்பான், அவனை பார்த்தெல்லாம் கவலையப்படாதீங்க. உங்கள் கஷ்டத்தை பார்த்து சில பேர் சிரிப்பான், நக்கலாவது சிரிப்பான், நையாண்டி பண்ணுவான், சொந்தக்காரனாக இருப்பான், தெரிஞ்சவனாக இருப்பான். ஆனால் நீங்கள் ஜெயித்த பிறகு உங்களை பார்த்து உங்கள்கிட்ட வந்து ஆட்டோகிராஃப் வாங்க வருவான். ஆனால் அவன் முன்னாடி அவன் தான் சிரித்தவனாக இருப்பான்.
அப்போ அவனை எதிரியாக்காமல் அவனை கண்டுக்காமல் நீங்கள் நகர்ந்தா தான் அவன் ஆட்டோகிராஃப் வாங்க உங்கள்கிட்ட வருவான். நீங்கள் அவனை எதிரியாக்கி அவனை கண்டுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிலுக்கு போயிடுவீங்க. வார்த்தை புரியுதா? ஜெயில்னா நீங்கள் உடனே தப்பாகவும் நினச்சிக்க வேண்டாம். தப்பு பண்ண தோணும், எதிர்க்க தோணும், அப்புறம் சண்டை வரும், அடித்தடி வரும், பிரச்சனை வரும், காவல் வரும், போலீஸ் வரும். ஏன் நமக்கு அவனையெல்லாம் தூக்கி எறிங்க, மனசிலிருந்து அவனையெல்லாம் வெளியில் எடுத்துருங்க. இதில் முதல்ல இந்த வருஷத்தில் ரொம்ப முடிவெடுங்க. மன அமைதி இந்த வருஷத்துக்கு செல்வத்திலேயே பெரிய செல்வம் எதுன்னு கேட்டால் மன அமைதி தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதுக்காக லட்ச ரூபா செலவு பண்ணலாம், தப்பு இல்லை. மனசு அமைதியாக இருக்கணும் சார் அப்படின்னா என்ன பண்ணலாம்? மன நிம்மதி வேணும் மன அமைதிக்கு. மன அமைதியாக இருக்கணும்னா பக்கத்தில் இருக்கிற இந்த சேட்டை மூட்டையெல்லாம் சரி பண்ணணும். முதல்ல நம்ம பக்கத்தில் உள்ளவங்க என்னத்துக்காக நம்மள்கிட்ட இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கங்க. சில பேர் பணத்துக்காக இருப்பாங்க, சில பேர் சோத்துக்காக இருப்பாங்க, சில பேர் பதவிக்காக இருப்பாங்க. என்னமோ ஒன்று எதிர்பார்ப்போடு தான் இருப்பான். சத்தியமாக வந்து எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்மளுடைய சுக துக்கங்களை நான் பங்கெடுத்துக் கொள்கிறேன், நீ இல்லாமல் நான் இல்லை அப்படிலாம் சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. வசனம் தான் இருக்கும். 10 நாள் சோறு 10 நாள் நீங்கள் சோறு போடலைனாலும் உங்களை திரும்பி பார்க்க மாட்டான். 10 நாள் காசு கொடுக்கலனாலும் திரும்பி பார்க்க மாட்டான். பணம் எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து நிற்கும். கடவுளையே நீங்கள் பார்க்குறதா இருந்தாலும் பணம் கொடுத்தா உடனே பார்க்குற மாதிரி தான் இப்போ இருக்குது உலகம், இல்லையா? சிறப்பு தரிசனம் உள்ளே போயிடலாம். ஆனால் அதே நேரத்தில் இது எதுவுமே இல்லை அப்படின்னும் போது என்ன பண்ணலாம்? நம்மளுடைய மன அமைதி இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் இருந்து நீங்கள் கடவுளை பார்க்கலாம், கோயிலுக்கு கூட போகணுன்னு இல்லை. அப்போ நீங்கள் நினைக்கிற விஷயத்தை அடையலாம். அப்போ முதல்ல அந்த சேட்டை மூட்டைகள் எல்லாம் சரி பண்ணணும். அவங்க அவங்களுக்கு உள்ளதெல்லாம் செஞ்சு முடிச்சிருங்க. அப்போ தான் மன அமைதி கிடைக்கும். இல்லைன்னா மனசை வந்து ட்ரிகர் பண்ணுவாங்க எல்லாரும். இதில் இந்த வருஷத்தில் ரொம்ப முடிவெடுங்க. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நம்ம யார் பேசினாலும் யாருக்கிட்ட பேசினாலும் கற்றவர்கள்ட்டில், தெரிந்தவர்கள்ட்ட, அறிந்தவர்களிடத்தில் பேசுங்க. எதையுமே கற்றுக்காதவன், எதையுமே அறியாதவன், அறிஞ்சது மாதிரி பாவலா பண்ணுறவன், கற்றுக்கிட்ட மாதிரி பாவலா பண்ணுறவன்ட்ட பேசவே பேசாதீங்க. உங்களையும் முட்டாளாக்கிடுவான், அவனும் முட்டாளாக்கிடுவான், நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்திடுவாங்க. ஞானிகள் தரிசனம் பண்ணுங்க, சித்தாந்தத்தை உணருங்கள். இந்த வருஷத்தில் இதெல்லாம் நடக்க போகுது. சில கஷ்டம் தற்காலிகம், உழைப்பு தான் நிரந்தரம்ங்கிறத உங்கள் புத்தி இப்போ முடிவெடுக்க போகுது. நமக்கு வந்த கஷ்டமெல்லாம் தற்காலிகம்டா, நம்ம உழைப்பு, நம்ம மீது நாம் வச்சிருக்கிற நம்பிக்கை, இது நம்மளை பெரிய அளவில் வளர்ச்சி அடைய போகுதுன்னு உங்களுக்கு முடிவெடுக்க போகிறீங்க. ஸோ பெஸ்ட்டாக வரப்போகிறீங்க. இந்த மகர ராசிக்கு கவலை கிடையாது. நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வெற்றிக்கு சின்ன முயற்சி இப்போ பண்ணால் போதும். சின்னதாக ஜஸ்ட் ஒரு 10 அடி தாண்டிங்கன்னா உங்கள் வெற்றி தானாக காத்திருக்கு. ஏன்னா அவ்வளோ தூரம் நல்ல விஷயங்களை பண்ணியிருக்கீங்க, அவ்வளோ தூரம் நல்ல விஷயங்களை கடந்து வந்திருக்கீங்க, நல்லதை பற்றி யோசிச்சிருக்கீங்க, நிறைய நண்பர்களை தெரிஞ்சிருக்கீங்க, நிறைய மனிதர்களை புரிஞ்சிருக்கீங்க, கடவுளோட ஆசீர்வாதமும் இருக்குது. இன்னும் ஜஸ்ட்டு ஒரு 4-5 அடி தாண்டினாலே நமக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அந்த நம்பிக்கையே மனசுக்குள்ளே இந்த வருஷம் வைங்க.
என்ன துறையில் நீங்கள் ஜொலிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதில் இறங்குங்க. எந்த மனிதர்களை பின்பற்றணும்னு நினைக்கிறீங்களோ அவர்கள்ட்ட பேசுங்க. பக்காவாக பிளான் போடுங்க. இந்த நேரம் உங்களுக்கு பெஸ்ட்டு டைம். மகர ராசிக்கு அந்த ஸ்ரீமன் நாராயணன் நிச்சயமாக உங்கள் கையை பிடிச்சி அழைச்சின்னு போய் நல்ல விஷயத்தை கொடுக்க போகிறார். பெருமாளை நம்புங்க. சனிக்கிழமையில் பெருமாளுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிங்க, தபஸ் பண்ணுங்க. மனசை அப்படியே ஒரு நிலையில் ஒடுக்கி உட்காருங்க. எங்கேயோ போகிறீங்க, லைஃபே ஸ்மூகமாக இருக்க போகுது, ஸ்மூத்தாக போக போகுது, நினச்சதெல்லாம் நடக்க போகுது. உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு சாட்டிஸ்ஃபைட் ஆகுங்க, திருப்தி ஆகுங்க. எல்லாத்துலேயும் நல்லது நடக்க போகுது, வெற்றி உண்டாக போகுது. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் 79041371.